Trincomalee Thoppur Selvanagar நீனாக்கேணி பகுதியில் தொழில் திணைக்களத்திற்கு உரியது என வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்ட முஸ்லிம்களுக்கு சொந்தமான காணியை கைப்பற்றுவதற்கு சேருவில பிரதேசத்திலுள்ள welcome விகாரையின் விகாராதிபதியுடன் இணைந்து பெரும்பான்மையின இளைஞர்கள் சிலர் முயற்சித்ததை அடுத்து அங்கு பதற்றமான நிலைமை ஏற்பட்டுள்ளது. நீனாக்கேணி பகுதியில் புராதன கால இடிபாடுகளை அடிப்படையாக வைத்து சுமார் 3 வருடங்களுக்கு முன்னர் புதிதாக விகாரை ஒன்று நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனை சூழவுள்ள 49 ஏக்கர் காணி தொல்பொருள் திணைக்களத்துக்குரியது என கடந்த ஆண்டு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்ததாகவும் பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் குறித்த கிராமத்தில் 43 குடும்பங்கள் பதிவு செய்து வாழ்ந்து வருவதுடன் அந்த பகுதியில் பூர்வீகமாக தாம் பயிர் செய்து வருவதாகவும் பயிர் செய்யும் காணிக்கான உறுதி பத்திரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் welcome விகாரையின் விகாராதிபதியுடன் இணைந்து பெரும்பான்மையின இளைஞர்கள் சிலர் மக்களின் குடியிருப்பு காணிக்காக போடப்பட்டிருந்த வேலியை டோசர் இயந்திரத்தினால் அகற்றுவதற்கு முயன்றதை அடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. இதன்போது இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் இந்த விவகாரத்துக்கு நீதிமன்றத்தை நாடி தீர்வை பெற்றுக் கொள்ளுமாறு குறிப்பிட்டனர். இதனையடுத்து தமது காணிகளுக்கான பாதுகாப்பு வேலிகளை பிரதேச மக்கள் மீண்டும் அமைத்திருந்த நிலையில் நேற்றிரவு பிரதேசத்துக்குள் நுழைந்த சுமார் 200 பேருக்கும் மேற்பட்ட தெஹிவத்த, நீலாப்பொல, கல்லாறு, சோமபுர பிரதேச இளைஞர்கள் காணிகளின் வேலிகளை உடைத்ததுடன் வீடுகளையும் தாக்கி சேதமாக்கியுள்ளனர். விகாரை பகுதியிலிருந்து முஸ்லிம் பிரதேசத்தை நோக்கி துப்பாக்கி வேட்டுகளும் தீர்க்கப்பட்டுள்ளன. இதனால் பிரதேச மக்கள் அச்சத்துடன் வீடுகளை விட்டு வெளியேறி அருகாமையிலுள்ள கிராமத்தில் உள்ள பள்ளிவாசல்களிலும் உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ளனர்.
9 மணிக்கு எங்களோட வீட்டுல நாங்கள் வந்து படுக்கக்குள்ள எங்களோட வீடெல்லாம் வந்து உடைச்சி எல்லாம் செஞ்சு எடுத்துட்டாங்க. நாங்களும் கஷ்டப்பட்டு கட்டின வீடு வாசல், நான் புருஷன் இல்லாமல் ஏழு மக்களை வளர்த்து கஷ்டப்பட்டு நான் ஊருக்குள்ள பிச்சை எடுத்து கட்டின வீடு வாசலை தான் உடைச்சி வச்சிருக்காங்க. நீங்கள் ஏதாவது கொண்டு எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். எங்களுக்கு இங்கே வெளியே இருக்கிறதுக்கும் பயங்கரமாக இருக்கு. நாங்கள் கஷ்டப்படுகின்ற எங்களோட வீடு வாசல் எல்லாத்தையும் நொறுக்கி சைக்கிள் எல்லாம் உடைச்சி எல்லாத்தையும் உடைச்சி பாதுகாப்பு தாங்க.
வெட்டு கத்தி, கோடாளி, மம்பட்டி எல்லா சாமானும் வாள், அடுத்தது வந்துட்டு போத்தலில் என்ன கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது. ஒரு ஆக்கள் கையில் ஒரு போத்தலுக்காக பெட்ரோல் அடிச்சு கொண்டு வந்தாங்க உள்ளே. இப்படி வந்து இது பண்ணி எங்களுக்கு அநியாயம் எல்லாம் செஞ்சு எங்களை விட்டு இது பண்ணி எல்லாத்தையும் அடிச்சு எல்லாத்தையும் இது பண்ணி விட்டு போயிருக்காங்க. தகரம் எல்லாம் வெட்டி எல்லாம் இது பண்ணி இங்கே பாருங்க, தகரத்தை எல்லாம் வேலியெல்லாம் இது பண்ணி இந்த வேலியெல்லாமே இது பண்ணி ராத்திரி போலீஸின் வர வந்து போலீஸ் வராட்டி எங்களுக்கு பெரிய பெரிய போலீஸ் வந்து அதை தடை செஞ்சு இது பண்ணி அவங்க அங்கால போனேன். நாங்கள் இங்கே ஊட்டியை கூட்டிட்டு எங்களை உதவி ஆட்களோட வீட்டை போனேன். ராத்திரி எங்களுக்கு இங்கே படுக்கிறதுக்கு இல்லை. இப்போ நாங்கள் படுக்கிறதா இருந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு தரணும். எங்களுக்கு பாதுகாப்பு தராட்டி நாங்கள் இந்த ஏரியாவில் இருக்கல. எங்களை காணியை நாங்கள் எப்படி விட்டு கொடுக்குறது? அவங்களோட கோவிலுக்கு காணி 6 ஏக்கர் காணி தான் அவங்களோட கோவிலுக்குரிய காணி. வேற காணி அவங்களுக்குங்க. முஸ்லீம் ஆக்கள காணியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இவங்க இப்போ எங்களை கோவிலுக்கு 49 ஏக்கர் வரும் சொல்லி இது பண்ணி கணக்கப்படுத்துறாங்க. அந்த 49 ஏக்கர் போனோடனே திருப்பி கேட்காங்க, எங்களுக்கு 1000 ஏக்கர் வரும் சொல்லி. அப்போ இது அதிகாரி மாறல எல்லாரும் சேர்ந்து ஜனாதிபதி நல்ல ஜனாதிபதி நல்ல ஒரு அரசாங்கமாக இருக்கு இந்த அரசாங்கம். இது வந்து எங்களுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்து நாங்கள் இது எங்களுக்கு ஒரு தீர்வு ஒன்று பார்த்து தரணும் ஜனாதிபதி.
வந்து வளவெல்லாம் பிரச்சனை போட்டு தள்ள இருந்தாங்க. நாங்கள் சொன்னோம், நீங்கள் தள்ள வேணாம்னு சொல்லி பிரச்சனை போட்டு இரவு 9 மணி வரைக்கும் பிரச்சனையில் ஆகலாம் வந்து நாங்கள் கீழ் வந்து இந்த குடிசையெல்லாம் இல்லைகளை கீழ் வந்து எங்களோட தகரமெல்லாம் வச்சு கூட்டெல்லாம் பற்ற வைக்க வந்து நாங்கள் கீழ் வந்து குளோட்டியெல்லாம் அள்ளி கட்டிட்டு ஓடிட்டோம். நாங்கள் பயத்தில் அதுக்கப்புறம் வந்து பல்பெல்லாம் உடைச்சி கதிரையெல்லாம் உடைச்சி எங்களோட வீட்டில் வந்து பெரிய பிரச்சனை வந்து எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்ட நாங்கள் எங்கே போகிறோம் எங்கே வரோம், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். எங்களுக்கு இல்லை சில நாங்கள் இந்த மாலை பார்த்த எங்களுக்கு ஒரு குடிசை வேறு குடிசை இல்லை. இந்த குடிசையெல்லாம் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நாலு புள்ளைகளை வச்சுட்டு மிச்சம் பயமாக இருக்குது எங்களுக்கு. நீங்கள் என்னன்னாலும் ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு போடணும்.
சம்பவ இடத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MS Taufiq, கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் ராணுவ கட்டளை தளபதி ஆகியோருடன் இதுகுறித்து கலந்துரையாடியுள்ளார். அத்துடன் திருகோணமலைக்கு வருகை தந்திருந்த பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தனவிடம் இதுகுறித்து திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஃரூப் எடுத்துரைத்துள்ளதாக செய்தியாளர் தெரிவித்தார். இதனையடுத்து போலீசாரின் உதவியுடன் பதற்ற நிலைமை பூரண கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதோடு பாதுகாப்புக்காக போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த பிரச்சினை குறித்து இன்று காலை ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற விசேட கூட்டத்தில் சில தீர்மானங்களும் மேற்கொள்ளப்பட்டதாக செய்தியாளர் தெரிவித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் மேற்பார்வையின் கீழ் குழுவொன்று அமைக்கப்பட்டுள்ளதுடன் அந்த குழு செல்வநகர் நீனாக்கேணி பகுதியில் நிரந்தர வதிவிடத்தை கொண்ட 44 குடும்பங்களுக்கும் எந்தவித பிரச்சினையும் ஏற்படா வண்ணம் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த குழு பிரச்சினைக்குரிய பகுதிக்கு சென்று பரிசீலனை செய்து பின்னர் மக்கள் வாழ்வதற்கான சூழலை ஏற்படுத்துவதற்கான அறிக்கையை ஆளுநருக்கு சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விவசாயம் பயிற்சிகையில் ஈடுபட்டு வரும் குடும்பங்களின் வாழ்வாதாரத்தினை தொடர்ச்சியாக கொண்டு செல்வதற்கு திருகோணமலை அரசு அதிபர், சேருநுவர பிரதேச செயலாளர், மாகாண காணி ஆணையாளர் ஆகியோரை உள்ளடக்கிய மற்றுமொரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் மக்களின் வாழ்வாதாரத்தை கவனத்தில் கொண்டு அங்கு சென்று பரிசீலனை செய்து மக்களுக்கு எவ்வாறு காணிகளை வழங்கலாம் என்ற சிபாரிசுகளை செய்யவுள்ளதுடன் அதனை கவனத்தில் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இரு தரப்பினரும் சமகாலத்தில் பிரச்சினையின்றி செயல்படுவதோடு தொல்பொருளியல் திணைக்களத்துக்குரிய காணி என வர்த்தமானியிடப்பட்ட காணிக்குள் இரு தரப்பினரும் ஏதாவது செயற்பாடுகள் மேற்கொள்ள முடியாது எனவும் அவ்வாறு செல்வதாயின் திணைக்களத்தின் அனுமதியை பெற்றே செல்ல வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் MS Taufiq தெரிவித்தார்.